வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். த்ரெட் கட்டிங் ஃப்ளவர் எம்பிராய்டரி போடுறது எப்படின்னு பார்ப்போம். எம்ப்ராய்டிங் நூல் எடுத்துக்கோங்க. அந்த நூலை வந்து நீங்கள் 5 இன்ச்சஸ் அளவுக்கு மெஷர் பண்ணி அதை ஒரு 4 டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணுங்கள். 4-5 டைம்ஸ் கூட ஃபோல்டு பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதை வந்து சென்டராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கட் பண்ணி எடுத்த அளவு வந்து 2.5 இன்ச்சஸ் இருக்கணும். ரெண்டு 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 டிவைட் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போது ரிங்கில், எம்ப்ராய்டிங் ரிங்கில் துணியை நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ண எடுத்த நூல் ஒரு பக்கம் வச்சுடுங்க. க்ரீன் நூல் எடுத்துக்கோங்க. 6 இலை நூலை ஊசியில் கோத்துக்கோங்க. கீழே நாட் போட்டுருங்க. இப்போ நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ரிங்கை நல்லா லூஸ் இல்லாமல் டைட் பண்ணிடுங்க. லூஸாக இருந்தால் இந்த த்ரெட் கட்டிங் ஃப்ளவர் எம்ப்ராய்டிங் வந்து கண்டிப்பாக ஃபினிஷிங் சரியாகவே வராது. இது வந்து பெரிய பூவாகவும் சின்ன பூவாகவும் நம்ம போடலாம். கண்டினியூ டிசைன் தான் இது. தனித்தனியாக போடலாம். பல்காக ஒரு 10 பூ போட்டு அதில் ஸ்டெம்மு கொடுத்து லீஃப் கொடுத்து அந்த மாதிரியும் போடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அனைத்து வித ஆடைகளையும் நம்ம வந்து இந்த எம்ப்ராய்டிங் வந்து பயன்படுத்தலாம். இதில் வந்து கட்டிங் ஒர்க்கு தான் ரொம்ப மெயினாங்க. சமமாக அதை வந்து கட் பண்ணி போடுறதுல தான் அதோட தனி திறமையே இருக்குது. இப்போ பாருங்கள், நான் நூலை வந்து கட் பண்ணிட்டேன். 5 மீட்டருக்கு 5 தடவை ஃபோல்டு பண்ணி அதை நடுவில் சென்டர் பண்ணி கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ண அந்த 2.5 இன்ச்சு த்ரெட்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு நல்ல நீளமாக வந்து துணியில் வச்சுக்கோங்க. இதை பாருங்கள், சமமாக வச்சுக்கோங்க. கட் பண்ணும்போது நம்ம ஃபோல்டு பண்ணும்போது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, கவலை இல்லை. நம்ம ஃபினிஷ் பண்ணிட்ட பிறகு கடைசியாக அதை வெட்டி கட் பண்ணி சமப்படுத்திக்கலாம், லெவல் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு கீழே இருந்த அந்த நூலை கவர் பண்ணி நான் வந்து மேலே நூல் இழுக்க போகிறேன், ஊசியை எடுக்க போகிறேன். த்ரெட்டை வந்து நீங்கள் கையில் அழுத்தம் கொடுத்துட்டு நூலை இழுங்க. ஏன்னா த்ரெட்டு அழுத்தம் கொடுக்காம எடுத்திங்கன்னா த்ரெட்டு வந்து ஃபோல்டிங் பண்ணி தானே நம்ம கட் பண்ணியிருக்கோம், அந்த இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ அந்த த்ரெட்டை சென்டர் பாயிண்டில் கீழே இருந்து ஊசியை மேல் கொண்டு வந்து அந்த நூலை கவர் பண்ணி மறுபடியும் நான் கீழே போகிறேன். பாருங்கள், நான் கையை விடவும் அந்த த்ரெட்டெல்லாம் நழுவிடுத்தோம். பரவாயில்ல, நான் அதை சமமாக வச்சு ஃபோல்ட் பண்ணிடுறேன்.
நம்ம கையை வந்து அதில் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எடுக்கிறது தான் பெட்ரு. ஏன்னா வந்து அந்த மாதிரி த்ரெட்டு நழுவாமல் இருக்கும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த த்ரெட்டை வந்து நல்லா கட்டை விரலில் அழுத்தம் கொடுத்துட்டோம். சென்டர் வந்து க்ரீன் த்ரெட்டு திருப்பி சென்டர் வாங்க. சென்டர் வந்துட்டு அந்த த்ரெட்டை கவர் பண்ணி மறுபடியும் துணியை த்ரெட்டுக்கு வெளியில் துணியில் வந்து குத்துங்க. இந்த மாதிரி 2 டைம்ஸு உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு சொல்லிட்டு ஊசியை குத்தி வெளியில் வந்து கீழே வாங்க. பாருங்க, அதில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்ட பிறகு 1 சென்டிமீட்டர் அளவுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம தைக்கிறதுக்கு ஃபோல்டு பண்ணிவிட்டு 1 சென்டிமீட்டர் விட்டுட்டு அப்படியே உள்ளே வெளியே நூலை கவர் பண்ணி திருப்பியும் கீழே இறக்குங்க ஊசியை. திருப்பியும் ஒரு நூலை கவர் பண்ணி மேலே வாங்க, திருப்பி நூலை கவர் பண்ணி கீழே இறக்குங்க. இந்த மாதிரி 2 டைம்ஸ் ஸ்டிச் பண்ணுங்கள். முதல் ஃபோல்டு பண்ணுறதுக்கு முன்னாடி 2 டைம்ஸ் ஃபோல்டு பண்ணிவிட்டு 1 சென்டிமீட்டருக்கு மேலே ஊசியை வந்து வெளியில் உள்ளன்னு நூலை கவர் பண்ணி 2 வாட்டி ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் வந்து கையில் ப்ரெஸ் பண்ணி தான் இழுக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ நாட் போட்டுட்டோம், நூல் நகராது. இருந்தாலும் அந்த நீளமாக இருக்கிற நூல் வந்து அந்த நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்குள்ளே மாட்டிக்காமல் இருக்கணும். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக தைங்க. இப்போ நூலில் வந்து க்ரீன் நூலுக்குள்ளேயே ஊசியை விட்டு ஒரு சுற்று ஊசியை சுற்றி நாட்டு மாதிரி போடணும். அந்த மாதிரி நம்ம 2 வாட்டி வந்து லைன் கொடுத்து நம்ம நூல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த நூலுக்குள்ளே வரிசையாக ஊசியை விட்டு விட்டு நாட் போட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு லைன் முடிஞ்சோடனும் அடுத்த லைனில் வந்து ஃபஸ்ட்டு போட்ட நாட்குள்ளேயே ஊசியை விட்டு திருப்பியும் வந்து நூலை வந்து ஊசியில் கோர்த்து இழுக்கணும். அதே மாதிரி அடுத்து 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 நீங்கள் அதே மாதிரி ஸ்டெப்பில் நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அதாவது ஒரே அணிவகுப்பாக 1 by 1 step by ஸ்டெப்பாக அது வந்து வரும். அந்த தையல் நாட்டு அது பார்க்க அழகாக இருக்கும். 2 மெத்தடு நான் இது இந்த மாதிரி செய்கிறது எப்படி, ஒன்று வந்து நாட் போடுறது, ஒன்று பிளெயினாக வந்து கவர் பண்ணுற மெத்தடும் நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், நான் குத்தி குத்தி எடுக்கிறேன் பாருங்கள். மேலே இருக்கிற அந்த ஃபெதர் மாதிரி இருக்கிற நூலில் தான் நம்ம ஊசியை வந்து கொடுக்கக்கூடாது. வெறும் அந்த க்ரீன் நூலில் மட்டும் தான் நான் குத்தி எடுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம அந்த முதல் போட்டு அந்த நூல்கள் ஃபுல்லாக தெரியாத அளவுக்கு காம்பு பகுதி நம்ம ஸ்டிச் பண்ணுறத அதை கவர் பண்ணணும். இந்த கண்டினியூ த்ரெட் கட்டிங் ஃப்ளவர் எம்பிராய்டரி வந்து பார்த்திங்கன்னா சுடிதாரு, சாரீ இதெல்லாம் கண்டினியூ டிசைனாக நீங்கள் போடலாம். அடுத்து வந்து ஃப்ராக்கில் கூட குழந்தைங்க ஃப்ராக்கில் வந்து பல்காக போடுறத விட தனித்தனியாக சிங்கிள் சிங்கிளாக போடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைங்க போடுற ஷிம்மியில் கூட போடலாம், நல்லா அழகாக இருக்கும். கர்ச்சிஃபில் போடலாம், பில்லோ கவரு எல்லா வித துணிகளையும் போடலாம். ப்ளவுஸில் கூட அழகாக போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் ஸ்லீவுக்கு மேலேயும் பேக் சைடு முதுகில் பேக் சைடு போடலாம். அதே மாதிரி நம்ம வந்து ரைட் சைடில் வந்து தோள்பட்டை சைடில் கூட சிங்கிள் பூவாக வந்து நம்ம போடலாம். ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்கும். இந்த த்ரெட்டு வந்து அதோட ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி கீழ்ப்பகுதி க்ரீன் த்ரெட்டு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம். இது நாட் தான் போட்டு இதை முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். நான் சொல்லிக் கொடுக்குற அத்தனை தையலும் வந்து ரொம்ப சிம்பிளாக போடக்கூடிய தையல் தாங்க, கஷ்டமே கிடையாது. என்னுடைய எம்ப்ராய்டிங் இதை வந்து நீங்கள் தொடர்ந்து எம்ப்ராய்டிங் வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் சொல்கிறது கண்டிப்பாக புரியும். இப்போ பாருங்கள், க்ரீன் இது அந்த காம்பு பகுதி நான் நாட் நாட்டாக போட்டு எண்டுக்கு வந்துட்டேன். கீழே வந்து அதே மாதிரி தான் நாட் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஊசியை வந்து கீழே கொடுத்துருங்க. கீழே கொடுத்து மறுபடியும் மேலே வரணும். நான் இன்னும் கொஞ்சம் இருக்குது, ரெண்டு லைனை முடிச்சிடுறேன். ரொம்ப அழகாக நம்ம போட போட நமக்கு ஆசையாக வரும் அந்த எம்ப்ராய்டிங். இந்த த்ரெட் கட்டிங் ஃப்ளவர் எம்பிராய்டரி வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி கலர்ஃபுல்லான அந்த த்ரெட்டில் வந்து நீங்கள் போடுறது இன்னுமே வந்து அதிக அந்த ரிச் லுக்கை கொடுக்கும். அந்த கிளாத்தோட விலையை வந்து கூட்டும். இந்த மாதிரி த்ரெட் கட்டிங்லேயே வந்து நம்ம பேர்ட் மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி பேர்ட்ஸு இருக்கிற மாதிரி போடலாம். அதுக்கப்புறம் வந்து different type of flowers folding மாடலில் போடலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த ரெட்டு த்ரெட்டை கொஞ்சம் சேர்த்துட்டேன். அதை மட்டும் தனியாக கட் பண்ணிடுறேன். இப்போது நான் கீழே கொண்டு வர போகிறேன் ஊசியை. அதில் வந்து ரெட் த்ரெட்டு வந்து மாட்டிட்டோம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து காம்பு பக்கத்துலேருந்து த்ரெட்டை வந்து ஊசியை ஸ்லாண்டிங்காக குத்தி ஒரு செயின் ஸ்டிச்சஸ் போட்டு செயின் ஸ்டிச்சஸ்க்கு வெளியில் ஊசியை குத்தி சென்டர் வந்து அதே மாதிரி இந்த சைடும் அதே மாதிரி செயின் ஸ்டிச்சஸ் தான் போட்டுட்டு நம்ம வந்து வெளியில் குத்தி திருப்பி கீழே வரும். அந்த செயின் ஸ்டிச்சஸ் கவர் பண்ணி குத்தி கீழே வாங்க. அதுக்கப்புறம் சென்டர் பகுதிக்கு வந்துடுங்க. சென்டர் பகுதி வந்தோடனே மேலே வந்து த்ரெட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த த்ரெட்டுக்குள்ளே கொடுத்து அந்த க்ரீன் த்ரெட்டுக்கு கொடுத்து ஒரு செயின் போட்டு அதுக்கப்புறம் வந்து செயினுக்கு வெளியில் வந்து ஊசியை கொடுத்து கீழே வந்துடுங்க. கீழே வந்து நாட் போடலாம். பக்கத்தில் பக்கத்தில் போடுறதா இருந்தால் நீங்கள் கண்டினியூவாக ஒரே த்ரெட் வச்சு போடலாம். ரொம்ப அந்த கேப் வந்து ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ் இருந்தால் நீங்கள் கட் பண்ணி நாட் போட்டுட்டு தான் அடுத்து நீங்கள் ஆரம்பிக்கணும். ஏன்னா த்ரெட்டு வீணாகிறது மட்டும் இல்லாமல் லென்த்தாக நூல் வந்து போகும். அது நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது அந்த நூல் எதில் அதை மாட்டிட்டு கட் ஆகிடும். அதனால் கூடுமான வரைக்கும் கொஞ்சம் பார்த்து எம்ப்ராய்டிங் போடுங்க. லாங்காக த்ரெட்டு வந்து இருக்கிற மாதிரி பார்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நான் சென்டரில் போட்டுட்டேன். ஒரு செயின் போட்டுட்டு வெளியே கொடுத்து கீழே வந்துட்டேன். இது வந்து நான் வந்து கட் பண்ணாமல் போட்டிருக்கேன். இதுவே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் லாங் த்ரெட்டு தான் வருது பாருங்கள். அந்த மாதிரி வர வேண்டாம். அது எதுலையாவது நான் கற்றுக் கொடுக்குறதெல்லாம் அப்படியே கண்டினியூவாக போடுறேன். நீங்கள் ஏதாவது துணியில் போடுறதா இருந்தால் கட் பண்ணி நாட் போட்டுட்டு அடுத்த இது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இது சின்னது லாங்கு கொஞ்சம் போட்டிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் நல்லா லெவல் பண்ணிவிட்டு கையில் நூலை த்ரெட்டை பிடிச்சிட்டு நல்ல ஒரு சிசர் வச்சு அதை வந்து லெவல் பண்ணி கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், ரெண்டாவதும் ஃபினிஷ் ஆகிடுத்தோம். பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். பண்ணுற ஒர்க்கு வந்து ரொம்ப ஈஸி தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ பாருங்கள், அந்த லெவல் பண்ணிடலாம். இப்போ அடுத்து வந்து இதே மெத்தடு தான், ஆனால் வந்து நாட் போட போகிறதில்ல. நான் வந்து ரன்னிங் ஸ்டிச் மாதிரி கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே அப்படி பாஸ் பண்ணி காம்பு பகுதியை நம்ம போட போகிறோம். ஃப்ளவரில் அந்த பூவில் கீழே கீழே இருக்கிற பகுதியை அதே மாதிரி வந்து செயின் ஸ்டிச்சஸ் சைடில் ஸ்டெம்முக்கு வந்து அந்த காம்பு பகுதி மாதிரி சைடில் ரெண்டு வருது இல்லைங்களா, அந்த பகுதிக்கும் நான் வந்து செயின் ஸ்டிச்சஸ் போட போகிறதில்ல. ரன்னிங் மாதிரி தான் கீழே குத்தி கொஞ்சம் தள்ளி குத்தி நான் கீழே வரப்போகிறேன். அதே மாதிரி இதில் எப்படி போட்டேனோ அதில் வந்து பிளெயினான ஸ்டிச்சஸ் செயின் ஸ்டிச்சஸ் மாத்திரம் தான் போட போகிறேன். இப்போ பாருங்கள், அதே மாதிரி கொஞ்சம் லாங்காக எடுத்திருக்கேன் த்ரெட்டு. 1 சென்டிமீட்டர் அளவு முதல்ல சென்டரில் நாட் போட்டுட்டு 2 வாட்டி குத்தி கீழே உள்ளே வெளியேன்னு குத்தி 2 வாட்டி எடுத்துட்டு 1 சென்டிமீட்டர் ஹைட்டில் வந்து அந்த த்ரெட்டெல்லாம் கவர் பண்ணி கீழே மேலேன்னு சொல்லிட்டு 2 வாட்டி குத்தணும். இதில் வந்து நாட்டு கிடையாது, நான் சொல்லிட்டேன். இதே மாதிரி பாருங்கள், ஆப்போசிட் சைடு கீழே வரேன், அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து மேலே வரேன், திருப்பியும் கீழே போகிறேன் மேலே போகிறேன். இதே மாதிரி தான் நீங்கள் குத்தி குத்தி கடைசி வரைக்கும் ஃபினிஷ் பண்ணணும். இது வந்து த்ரெட் ஸ்டிச்சஸ் தான், த்ரெட்டை கவர் பண்ணி நம்ம போடுறது. இது ஃப்ளவராக நம்ம எடுத்து பண்ணுறதுனால த்ரெட் கட்டிங் ஃப்ளவர் எம்ப்ராய்டரின்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லென்த்தாக போட்டாலும் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா லென்த்தாக போட்டுட்டு இதெல்லாம் ஃபேன்சி சாரியோடு சேர்ந்தது. ஃபேன்சி சாரியில் போட்டிங்கன்னா ஃபேன்சி சாரீ, அப்புறம் ஃபேன்சி ஒர்க் பண்ணதெல்லாமே இதை வந்து ஃபேன்சியோடு சேர்ந்த எம்ப்ராய்டரி தான். ஏன்னா வந்து ஃபேன்சின்னும் போது நம்ம வந்து கையில் துவைக்க முடியாதோ, அதே மாதிரி மிஷினில் போட முடியாது. வாஷிங் மிஷினில் நம்ம வந்து சும்மா லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு கையில் அலசி எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த த்ரெட் ஒர்க்கெல்லாம் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் இதை லாஸ்ட்டு முடிச்சிட்டேன்.
இது வந்து ரெண்டாக ஷார்ட்டாக இருக்கு இல்லைங்களா? ஷார்ட்டாக த்ரெட் இருக்கும்போது இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி நாட் போட்டுருங்க. போட்டுட்டு மீதி பேலன்ஸ் த்ரெட்டை கட் பண்ணி எடுத்துருங்க. சூப்பராக அருமையாக த்ரெட் கட்டிங் ஃப்ளவர் எம்பிராய்டரி ready ஆகிடுத்தோம். நான் ரெண்டு மாடல் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.